நான் தான் எங்கள் கடையில் பேசல, வேற யாரும் இல்லை.
கறி தோசை இருக்குது, சிக்கன் ரைஸ் இருக்குது, முட்டை தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை.
ஓகே, ரெண்டாவது vlogல வந்து மீட் பண்ணியிருக்கோங்க. அண்ட் மதுரைக்கு வந்தாச்சு. நைட்டு 9 மணிக்கு வந்து மதுரை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. பாத்தீங்களா எப்படி கலகலப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் சாப்பிடல, போய் சாப்பிடணும். ஏதாச்சும் நல்லா பரோட்டாவை பார்த்து சாப்பிடணும். சாப்பிட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்களேன். மதுரையை வந்து ஏன் தூங்கா நகரம்னு சொல்றாங்கன்னு எனக்கு தான் தெரியும். நல்லா இருக்குல்ல எல்லாமே. எங்க பாருங்க, பள்ளிவாசல் ஒன்று இருக்கு. பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸ். வாங்க கேட்கறதெல்லாம் இங்க நல்லா கேக்குது. இங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் தான் இது. பாத்தீங்களா? எல்லாம் ஓகே, கொஞ்சம் அங்க இங்க கிளீன் தான் ரொம்ப கம்மியா இருக்கு. எல்லாம் ஓப்பன்ல இருக்குங்க. நைட்டு 9 மணிக்கு பாருங்க எவ்வளவு ஆட்கள் வந்து பரபரப்பா வந்து மதுரையில வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்ப செம்மையா ஒரு பரோட்டா ஒண்ணு சாப்பிடலான்னு நான் போயிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சத்யா அப்படிங்கிற ஒரு ஷாப், அப்புறம் ஆனந்த பவன் அப்படிங்கிற ஒரு ஷாப், நிறைய உணவகங்கள் தான் இருக்கு. ஹோட்டல்ஸ் வந்து நிறைய இருக்கு. பாத்தீங்களா? டெம்பிள் சிட்டி, சுல்தான் உணவகம், பிரேமா விலாஸ். இந்த பிரேமா விலாஸ்ல எல்லாம் அந்த பிரேமா விலாஸ்ல தான் அல்வா எல்லாம் இருக்குங்க. போகும்போது தான் அல்வா வாங்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்களா ஜாங்கிரி, பூந்தி, ஜிகர்தண்டா எல்லாம் இங்கதான் இருக்கு. பட் எனக்கு ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் போய் உட்கார்ந்து சாப்பிட வந்து எனக்கு விருப்பம் இல்லை. நல்லா ரோட்டோர கடையில தான் நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கேன். பட் இங்கால வேணாம், நம்ம அந்த பக்கம் பார்த்தோம் இல்லையா?
ஒரு கோயில் மாதிரி செஞ்சிருக்காங்க பாரு ஒரு இது நல்லா இருக்கு.
இங்க இன்னொரு விஷயம் இருக்குங்க. ரோட்ல வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணும்போது அவ்வளவு ஈஸியா வந்து வண்டியை நிறுத்த மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணணும்னா, பாத்தீங்களா எப்படி போறாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இல்லைன்னா நம்மள அடிச்சு சாத்தி விட்டு போயிட்டே இருப்பாங்க. மதுரைக்கு வந்தா நம்ம மதுரைக்காரங்களாவே மாறிட்டோம். அண்ட் மதுரை மாநகராட்சி பஸ் வருது. ஒரு பக்கம் பஸ், ஒரு பக்கம் வண்டி, ஏதாவது எது வருதுன்னே நமக்கு தெரியாது. நம்ம போய் ஒரு ரோட்டோர கடையில தாங்க சாப்பிட போறோம்.
மாறிட்டான் மாறுறாங்க. நினைச்ச இங்கிட்டாலே போறாங்க, இங்கிட்டு வந்து இங்கிட்டாலே திருப்பலாம்.
இங்க ரோட் ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. எப்ப வேணாலும் எது வேணாலும் வந்து மாறலாம். இங்க கொஞ்சம் பரபரப்பா இருக்கு. இங்க என்ன சாப்பாடு இருக்கு அப்படிங்கறத பாத்துருவோம் வாங்களேன்.
நான் சொன்ன மாதிரி வாங்க.
கறி தோசை இருக்குது, சிக்கன் ரைஸ் இருக்குது, முட்டை தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, நார்மல் தோசை, கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து, சிக்கன் ரைஸ் இருக்குது. வேறு என்ன சார், என்ன அவ்வளோதான். சென்னையிலேருந்து வந்தால் நம்ம கடையில் நல்லா வந்து சாப்பிடுவாங்க. கறி தோசை தான் மெயினாக சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குன்னு சாப்பிடுவாங்க, ரெகுலராக வருவாங்க.
நான் தான் எங்கள் கடையில் பேசல, வேற யாரும் இல்லை.
ஓகேங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஏரியாவில் ஸ்ரீலங்கால வந்து புதுக்கடை எப்படி இருக்கும் அதே மாதிரி இங்க மதுரையில வந்து ரோடு ஓரத்துல இருக்கிற ஒரு கடைக்கு வந்தோம். இது கறி தோசை அண்ட் இது வந்து சிக்கன் ரைஸ். சரியா? நாங்கள் சிக்கன் ரைஸ் எடுத்தோம், கறி தோசை எடுத்தோம், சிக்கன் 65 எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அரவிந்த் தான் வந்து ஆர்டர் பண்ணிச்சு வந்து கறி தோசை. அவர் கறி தோசையை சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு. நான் இது ஆல்ரெடி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
நல்லா இருக்கு.
அருமையான சாப்பாடு, செம்மையா சாப்பிடணும்னா மதுரைக்கு டிக்கெட்டை போட்டுவாங்க. சரியா? ஓகேவா? இது மட்டும் இல்ல, நைட்டுக்கு எங்கெங்க சாப்பாடு கிடைக்குதோ எல்லா இடத்துலயும் போய் சாப்பிட போறோம். ஸோ கறி தோசையில நான் இன்னொரு துண்டு சாப்பிடுறேன். இப்ப பாருங்களேன் எப்படி இருக்கு தோசை, எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. புசு புசுன்னு இருக்குல்ல. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க போதுங்க. சிக்கன் 65 ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க பாருங்க, எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்க்கலாமா? பயங்கர சூடா இருக்கு. இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
செம்மையா இருக்கு.
அண்ணா கலக்க வேண்டாம்.
கறி தோசைக்கு மேல என்னமோ ஊத்திருக்கு, சாம்பார் ஊத்திருக்காரு. இந்த ஆனா அந்த ரைஸுங்க நிஜமாவே நம்ம நாட்டு ரைஸ் மாதிரி இல்ல, வித்தியாசமா இருக்கு. இந்த பாஸ்மதி ரைஸ்ல தான் போட்டிருக்காங்க. செம்மையா இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா இல்ல. இந்த சிக்கன் 65 பாருங்க. சிக்கன் 65 இப்படி எடுத்து வெங்காயமும் ஒரு துண்டு இப்படி எடுத்து இதுல இப்படி வச்சு இப்படி எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. சாஸ் போத்தல் வச்சிருக்காங்க. எல்லாம் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் கலக்கி அப்படிங்கிற ஒரு ஐட்டம் எடுத்தோம். இதுல பாத்தீங்கன்னா முட்டையை போட்டு பெப்பர் பவுடர் போட்டு உப்பு போட்டு அப்படியே ஒரு டம்ளருக்குள்ள வந்து ஊத்தி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2 அடி அடிச்சுட்டு நமக்கு தருவாங்க. டேஸ்ட் பண்ணி நம்ம பார்த்தோம்னா நல்லா பாருங்க, இப்படி சுட சுட இருக்கு. ஆனா இதுல என்னன்னா கொஞ்சம் மிளகு டேஸ்ட் தான் அதிகமா இருக்கு. ஆனா நல்ல முட்டை வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம வீட்டுல பொரிக்கிற மாதிரி வராது. இன்னைக்குங்க இப்ப சாப்பிட வந்தோம் இல்லையா, செம்மையா சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. இதுல பாருங்க, இந்த கடை இருக்கு இல்லையா, இந்த இங்க சமைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த கடையில இவங்க ஒருத்தருடைய ஃபேமிலி கடை தான் அது. அவரு என்ன பண்றாருன்னா, அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டவர் வந்து இதுல வந்து போலீஸா இருக்காரு. அதாவது வந்து அவரோட ஃபேமிலி வந்து இந்த கடையை செய்யறாங்க. அவர் ஃப்ரீ டைம்ல வந்து அவர் இந்த ரொட்டி போடுறது, இது பண்றது, இந்த நிக்கிறாரு பாருங்க ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டாங்க. அது வந்து இந்த வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. சரி, அவர் ஒரு போலீஸா இருந்தாலும் அவரு வந்து ஃபேமிலிக்காக இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு அந்த ஃபேமிலிக்காக வருமானத்தை வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. பாத்தீங்களா, அவங்களுடைய அன்றாட வேலைகளையும் பாக்குறாங்க, மத்த மத்த வேலைகளையும் பாக்குறாங்க. அண்ட் சாப்பாடும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா சாப்பிட்டோம். நம்ம பில்லை கேட்டோம், இன்னும் வரல. இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து 2 ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் 65, முட்டை கலக்கி, அதுக்கப்புறம் வந்து கறி தோசை, இவ்வளோதான் எடுத்தோம். பார்ப்போம் நம்ம இவ்வளோ எடுத்ததுக்கு வந்து எவ்வளோ வந்து கணக்கு ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அண்ட் மதுரையில் வந்து நம்ம இந்த டைம் இப்போலாம் 10 o'clock, இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் 10 o'clock ஆயிருச்சு. 10 o'clock வந்து எப்படி கலகலப்பாக இருக்கு பாருங்களேன் மதுரை. எவ்வளோ வந்து இந்த சத்தமா ஆட்கள் வந்து சாப்பிட்டு பகல் மாதிரி இருக்கு. சூரியன் மட்டும்தான் அங்க இல்ல, மத்த எல்லாமே வந்து இதா இருக்கு.
ஆமாம்ப்பா,
நீங்க தான் கடை செய்றீங்களா?
இவங்க தான்.
பையங்க நாங்களா பாக்க.
நீங்க செய்றீங்க.
நாங்க தர்மா வாடா
நீங்க தான் போலீஸ்ல இருக்கீங்களா?
ஆ
ஓகே.
சொல்லக்கூடாதான்.
அம்மா.
Okay okay. Free டைம்ல வந்தீங்க இது பண்ணிக்க.
அம்மா கடைனால அம்மா முடியாம.
நாங்க எல்லாருமே ஃபேமிலியா தான் பாக்குறோம்.
அது யார் அப்ப?
பையங்க தான், அப்படிதான் நாங்க நினைக்கிறோம்.
அப்படிதான் நீங்க பாக்குறீங்க. Okay okay. நைட்ல மட்டும் தான் அந்த கடையா?
இல்லக்கா, மத்தியானத்துல இருந்து கடை. பிரியாணி சிக்கன்
மத்தியானத்துல இருந்து. அப்ப இப்ப பிரியாணி எல்லாம் இல்லையா அப்போ?
11 மணில இருந்து பிரியாணி எல்லாம் ஆரம்பிச்சிருவோம்.
Okay okay.
Biryani chicken rice ஆரம்பிச்சிருவோம்.
அப்ப நாங்க தான் முன்னாடி வந்துட்டோமோ?
லேட்டா வந்துட்டீங்க.
லேட்டா வந்துட்டோம்.
ஆமா, இல்லாட்டி மத்தியானம்லாம் பிரியாணி.
நல்லா இருந்துச்சு சாப்பாடு, நல்லா இருந்துச்சு.
அதே எனக்கு வீட்டு சாப்பாடு மணிக்கே தான் இருக்கும்.
Okay okay
chutney எல்லாமே எல்லாருமே ரைஸ் மில்ல அரைப்பாங்க. நாங்க வீட்டுல தான் அரைச்சிட்டு வருவோம்.
ஓகே. அப்படியா? ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே.
எங்களுக்கு அதான் பிடிக்கும்.
கறி தோசை நல்லா இருந்துச்சு, சிக்கன் 65 நல்லா இருந்துச்சு.
அதெல்லாம் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செய்வோம்.
திரும்ப வந்தா வந்து சாப்பிடுவோம் கண்டிப்பா. அப்படியா?
மத்தியானம் போடுவோம்ல, திரும்ப சாயங்காலம் காலையாச்சுன்னா உடனே வாங்கி செய்வோம்.
Okay okay okay, thank you.
எல்லாமே நல்லா இருக்கும்.
Thank you so much. Thank you Anna, thank you so much.
என்னது?
ஓகேங்க, நல்லா சாப்பிட்டாச்சு. அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, என்னுடைய மகன் மாதிரி தான் எல்லாம். அதில் ஒருத்தர் வந்து போலீஸாக இருக்காரு, ஃப்ரீ டைம்ல வந்து ஒர்க் பண்ணுவாருன்ட்டு. அண்ட் இங்கே வந்து ஏதாச்சும் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு ஏரியா அப்படின்ட்டு. நைட் 10 மணிக்கு, 10 மணிக்கு தூங்கா நகரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏதாச்சும் ஒரு ஜூஸை குடிப்போம், குடிச்சிட்டு மதுரையை சுற்றி பார்ப்போம். நாளன்னைக்கு அரவிந்தோட சிஸ்டரை வெட்டிங் இருக்கு, அதனால இன்றைக்கி மட்டும்தான் எங்களுக்கு டைம் இருக்கு பார்க்கறதுக்கு. முடிஞ்சா நாளைக்கு வந்து காமிக்கிறேன். சரவணா ஸ்டோர்ஸுக்கு ஒருக்கா போய் பார்க்கலான்ட்டு இருக்கோம். பார்ப்போம் எப்படி டைம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருந்துச்சு சாப்பாடு? நல்லா இருந்துச்சா? பாத்தீங்கல்ல? சரி வாங்க ஜூஸை குடிக்கலாம். இங்க பாருங்களேன், இப்ப திராட்சை வந்து இங்க வச்சிருக்காங்க. திராட்சை வந்து பன்னீர் திராட்சை 1 கிலோகிராம் 90 ரூபா தான், இந்தியன் மணி 90 ரூபா. தில்குஸ் திராட்சை 1 கிலோகிராம் 120 ரூபா. பாத்தீங்களா? நெல்லிக்காய், பெரிய பெரிய நெல்லிக்காய்,
நெல்லிக்காய் ஒரு 1/4 கிலோ, பன்னீர் ஒரு அரை கிலோ.
பெரிய நெல்லிக்காய் 110 ரூபா. பாருங்களேன் நெல்லிக்காயோட சைஸ் எப்படின்னு சொல்லிட்டு, பெரிய நெல்லிக்காங்க. பாருங்களேன். இது மக்கி திராட்சை 100 கிராம், பிளம்ஸ் 120 ரூபா. ஆரஞ்சு 1 கிலோ, இங்க கிலோ கணக்கு தான் ஆரஞ்சு கொடுக்குறாங்க. மாதுளை சரிங்களா? இந்த நெல்லிக்காய் தாங்க எனக்கு வந்து இதா இருக்கு. நான் ஜூஸ் குடிக்கலான்னு இருக்கேன். நல்லா சாப்பிட்டு 2 மாதுளை ஜூஸ் குடிக்கலான்னு வந்தோங்க. கிரேப்ஸ் வந்து 100 ரூபா தான் 1 கிலோ. இங்க பாருங்க, நான் அரை கிலோ எடுத்திருக்கேன், 50 ரூபா. எவ்வளவு கிரேப்ஸ்! இதே நம்ம ஸ்ரீலங்கால எடுக்கிறோன்னா 1500 ரூபா சரி வரும். பாத்தீங்களா பச்சை கிரேப்ஸ். கொஞ்சம் புளிதான், ஆனா நல்லா இருக்கு. பாத்தீங்களா மாதுளை ஜூஸ் செம்மையா இருக்கு. இப்ப நாங்க மதுரைக்கு வந்து நைட்டு 11 மணிக்கு கிரேப்ஸ் சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம். அதுதான் மதுரை லைஃப். வாங்க மதுரைக்கு ஜூஸ் குடிக்கலாம், கிரேப்ஸ் சாப்பிடலாம்.
வினோதமா இருக்கு.
நைட்ல வந்து குல்ஃபி வந்து சாப்பிடுவோம்னு சொல்லி எல்லாத்தையும் இப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்க. குல்ஃபி எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. சாப்பிடு, நம்ம குல்ஃபி சாப்பிட மாட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க. எப்படி இருக்கு பிரவீன் குல்ஃபி?
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எவ்வளவு இது பிரைஸ் எவ்வளவுங்க?
இது இந்த மாப்பிள்ளை தான் வாங்கினாப்புல. எவ்வளவு?
40 ரூபா.
40 ரூபா.
40 ரூபா. ஐஸா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டாவும் இருக்கு.
ஐஸா இருக்கு.
அது என்ன சொல்றது, ஒரு வெனிலா மில்க் டேஸ்ட் மாதிரி இருக்கு.
அத ஸ்ரீலங்காவில இல்ல என்ன குல்ஃபி இந்த மாதிரி.
இல்ல இல்ல.
காய்ஸ், இதுதான் கமர்கட்டு. உங்களுக்கு தெரியுமா? படத்துல எல்லாம் வரும். இது குலாப் ஜாமுன். இது இருட்டுக்கடை அல்வா. இருட்டுக்கடை அல்வா 60 ரூபா, மத்த அல்வா 60 ரூபா. அண்ட் இதுல பாருங்க மைசூர் பாகு. இங்க கொஞ்சம் விலை வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இதெல்லாம் கிலோ கணக்கு தான் இருக்கு. மில்க் கேக், மைசூர் பாகு, இது சாக்லேட் ஐட்டமும் கொஞ்சம் விலை குறைவா தான் இருக்கு. நம்ம சென்னையில போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி இங்க எடுக்கிறோம். நான் வந்து அல்வா மட்டும் எடுக்கிறேங்க. இதான் இருக்கு இருட்டுக்கடை அல்வா இருக்குல்ல, இது மாத்திரம் தான் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதோ பாருங்க அல்வா 12 அல்வா எடுத்திருக்கேன். எவ்வளவு விலை? 1099 ரூபா தான் எல்லாத்துக்கும். அண்ட் இப்ப நம்ம வந்து அல்வா எல்லாம் அல்வா, இருட்டு கடை அல்வா செம்மையா இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்ததுனால நான் தேடிட்டு இருந்தேன். நைட் 12 மணிக்கு தான் இருட்டு கடை அல்வா வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நாங்கள் எல்லாம் வீட்டில் இருட்டில் கிடைச்சிருக்கு, ஆனால் லைட் போட்ட டைம்ல கிடைச்சிருக்கு. அல்வாக்கு அப்புறம் இந்த ஃபெரேரோ சாக்லேட் இருக்கு இல்லையா, இது சின்னது வந்து 160 ரூபா தான். ஸோ இது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி. இந்த இருக்கு, இது வந்து 120 ரூபா தான், ப்ரைஸ் கம்மி. கிட்கேட் எல்லாம் இங்கே வந்து ஒரிஜினல் கிடையாது, அதனால நான் வாங்கலை. அண்ட் அல்வா மட்டும் நம்ம வாங்குவோம். நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் கமர் கட்டு. அதாவது ஒரு படத்துல ஜோதிகா வந்து ஜனாதிபதி கொடுக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு போவாங்க, இதுதான் அது. அண்ட் நான் சாப்பிட்டது இல்லை, அது எனக்கு டேஸ்ட் பண்ணது கிடையாது. இது வந்து குலாப் ஜாமுன் பாக்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம ஸ்வீட் எல்லாம் சென்னையில போய் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்வாவை மட்டும் மதுரையில வாங்கியிருக்கோம். அண்ட் உங்களுக்கு தர முடியாதுங்க சாப்பிட்டு பார்க்க, அதனால வீட்டில் உள்ள ஆட்களுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கணும். கேட்டிருக்கேன், இன்னும் கிடைக்கல. அல்வா சாப்பிட்டு பார்த்துட்டு ஹாப்பியா இருக்கும். ஓகே, இந்த vlog இதோட முடிஞ்சிருச்சு. என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.